வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பேட்டர்ன்ஸ்லாம் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க இன்ஸ்டாகிராம் ஐடி மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனல் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த பேட்டர்ன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உட்டில் ரெடி பண்ண பேட்டர்னு. ஒன்ஸ் நீங்கள் வாங்கும்போது வாட்டர் ப்ரூஃப் இது, தண்ணி பட்டாலும் ஊறாது, அப்படியே உங்களுக்கு கிடக்கும். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உட்டில் ரெடி பண்ண பேட்டர்னுங்கிறதுனால அப்படியே கிடக்கும் உங்களுக்கு. நீங்கள் குழந்தைங்க கையில் போகும்போது கூட இந்த பேட்டர்ன் எந்த வகையிலையும் டேமேஜ் ஆகாது. நீ இந்த ஆஃபர்ஸ்லாம் நான் போட்டிருக்கேன், நிறைய ஆஃபர் எப்பவுமே போடுவேன். ஆனால் இந்த தடவை என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் சேல்ஸில் நான் ஆஃபர் போட்டிருக்கேன். இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே இருக்கிற வரையில தான் அந்த ஆஃபரு. பயன்படுத்திக்காதவங்க விட்டுடாம பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் ஸ்டாக் சேல்ஸ்னு போட்டிருக்கேன். ஸோ எப்போவுமே கொடுக்குற ரேட்டை விட இந்த தடவை நான் ரேட் கம்மியாக போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஆஃபரை பயன்படுத்திக்காதவங்க மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கிங்க. ஏற்கனவே வாங்கினவங்களும் இன்னொரு சைஸ் வேணும், வேறு சைஸில் எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்களும் என்னை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு தையல் கிளாஸ்க்கு போய் டச்சு விட்டுருக்கோம். அந்த மாதிரி இருக்கிறவங்க கட்டிங் எனக்கு வரலக்கா, தையல் எனக்கு வரும்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பேட்டர்ன்ஸ். இந்த பேட்டர்னை நீங்கள் அப்படியே துணியில் பதிச்சு நீங்கள் வெட்டிக்கிட்டீங்கனாலே போதுமானது. எந்த வகையிலையும் உங்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் உங்களுக்கு தேவையே இல்லை. அப்படியே நீங்கள் துணியில் பதிக்க வேண்டியது தான், வெட்டிட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிட வேண்டியது தான். தைக்க தெரிஞ்சவங்க தாராளமாக அந்த பேட்டர்னை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் போட்டுடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா இதே மாதிரி நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நிறைய ஷேர் பண்ணுங்க, அப்போ தான் தெரியாதவங்களுக்கு தெரிய வரும். உங்களுக்கு வேணுங்கிறத எப்போ வேணாலும் என்னை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டைரெக்டாகவும் கால் பண்ணலாம். உங்களுக்கு என்ன டவுட்டுனாலும் கிளியர் பண்ணிக்கலாம். எந்த டைமாக இருந்தாலும் நான் அட்டன் பண்ணி உங்களுக்கு கிளியர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நிறைய கஸ்டமர்ஸ் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு கால் பண்ணி சொல்கிறீங்க, அது ஹாப்பியாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்து ஃபீட்பேக் கொடுங்க, அப்போ தான் அடுத்த கஸ்டமர் பார்க்கும்போது கரெக்டான இடத்துல தான் காசு போட்டு வாங்குறோம், கரெக்டான பொருளை தான் வாங்குறோங்கிற திருப்தி அவங்களுக்கு இருக்கும். ஸோ நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுக்குறது கால் பண்ணி சொல்கிறத விட ஃபீட்பேக் வந்து ஏன்னா எனக்கு மெசேஜாக எனக்கு கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கஸ்டமர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்பவுமே வேணும். இதே மாதிரி எப்பவுமே எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நானும் நிறைய ஆஃபர் உங்களுக்கு போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.